ஹய் பிரண்ட்ஸ் வாங்க லைவ்ல பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? வாங்க பேசலாம்.
யாரும் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்க, பேசலாம்.
ஓ ஓகே. நான் பேசுறது கேக்குதுங்களா? லைக் பண்ணிட்டே பாருங்க, சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வீடு
வாங்க சக்திவர்த்தனி பேசுங்க.
சவுண்ட் இல்ல, சவுண்ட் இல்ல.
ஹாய், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? கம்மி கொஞ்சம் அதில் கம்மி பண்ணு.
ஏய் கம்மி பண்ணுடா. கம்மி பண்ணலைன்னா அப்புறம் உனக்கு ஸ்டார் வாங்கி தர மாட்டேன். கம்மி பண்ணாதான் ஸ்டார் வாங்கி தருவேன். ஸ்டார் இது வாங்கி ஸ்டார் வேணும்னா இது பண்ணா தான் ஸ்டார் வாங்கி தருவேன். சவுண்டு கம்மி பண்ணால் தான் ஸ்டார் வாங்கி தருவேன். சவுண்டு கம்மி வேணும், அப்போ தான் ஸ்டார் வாங்கி தருவேன். அப்படின்னு நான் வாங்கி தர மாட்டேன். நல்லா தானே கேட்குதுன்னு சொல்லுவேன்.
சரி, நல்லா கேக்குதுங்களா? சரி ஓகே. உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வர்த்தினி, சக்தி வர்த்தினி. பசங்க என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுறாங்க உங்கள் ஹஸ்பண்ட்? என்ன பண்ணுறாங்க?
அவங்கெல்லாம் இன்னைக்கு சண்டே வீட்டில். தம்பி பக்கத்தில் உட்காந்துக்கிறான், ஹஸ்பண்ட் வெளியே இருக்கிறாரு. அவங்கெல்லாம் ஹாலில் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒர்க்கு லீவு. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
அப்படியே குறைஞ்சு பத்து ஆறு பேர் வந்துட்டாங்க.
லைவ் பார்க்குறவங்க அப்படியே ஸ்க்ரீன் ரெண்டு டச் பண்ணி லைக் போடுங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, சவுண்டு கொஞ்சம் கம்மியா வருது.
கம்மியாக வருதா? இப்போ நல்லா கேட்குதா? கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறேன். ஒன்றும் கேட்க மாட்டேங்குதா?
ம், கேக்குது கேக்குது.
நீங்கள் எந்த ஊர் வர்த்தினி?
கத்துங்க.
ம், சக்தி வர்த்தினின்னு சொல்கிறேன். ஹாய். ம், சுமதி உங்கள் அண்ணா வந்துட்டார்.
எங்க கொஞ்சம் கம்மி.
நலம், நீங்கள் நலமுங்களா? எங்க ஃபேமிலி சண்டே தான் ஒர்க்கு வீட்டில், வெளியே எங்கே போகிறது? நாங்கள் சண்டே தான் ஸ்பெஷல். வீட்டில் இருந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது தான் வேலை. வீரமுத்து நல்லா இருக்கிறீங்களா? வீரமணி,
விளம்பரம் போட்டிருக்கேன்.
வீரராமன் இவரோட பேரு அடிக்கடி வருது. வீரமுத்துராமன், என்ன சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? கடலூருங்களா? அங்கெல்லாம் இப்போ ரொம்ப மழையா இருக்கும், வெளியவே வர முடியாது. நீங்களாம் எப்படி சண்டேஸ் படம் பார்க்கறக்கெல்லாம் போவீங்க? எங்களை கேட்குறீங்க. நாங்கள் வந்து காங்கேயம்.
உட்கார்ல.
பேசுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? முத்துராமன் என்ன சாப்பிட்டீங்க? சண்டேஸ் என்ன ஸ்பெஷல்? லண்டன் வீடியோ. ம், நீங்க தான் பேசவே இல்லையே. முத்துராமன், நீங்க பேசுங்க, நான் ரீப்ளே பண்ணுவேன். லைக் போடுங்க, அப்படியே லைக் போட்டு பாருங்க.
ஒருத்தர் தான் பார்க்குறாங்க. ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க.
ம். இங்க பாரு. ஏன் இப்படி பேசுறீங்க? கூறுகெட்ட காட்சின்னு என்னாச்சு? ஏ முத்துராமன், என்ன கடுப்பாயிட்டீங்க? என்னன்னு சொல்லுங்க.
பேர் சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்புறம் அவர் பேர் அதான், அதுக்குன்னு சொல்ல முடியாது.
கையில தானே கரெக்டாக ஜீரோ இருந்துட்டு பத்து நிமிஷம்.
சரிங்க. இப்ப மழை பெய்யறனால எங்கேயும் போகலைங்களா? வர்த்தினி, சத்தியவர்த்தினி, இப்ப மழையில எல்லாம் வீட்டுல தான் இருக்கிறீங்க, வெளியெல்லாம் போக முடியாது. நீங்க என்ன கடல்ல மீன் பிடிக்கிற போறீங்களா? சொல்லுங்க கொழுந்தனர்.
ம்.
இவரோட பெரிய இதே அவரோட கொழுந்தன் பிளேடு. கொழுந்து சொல்லுங்க, கொழுந்து மாதிரி கொழுந்து.
அப்படியெல்லாம் கூப்பிட்டு பேர் சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லு. பேசுனா இல்லையா எப்படி அவங்க சொல்ற மாதிரி தான் நம்ம கூப்பிடணும். அப்புறம் எல்லாரும் வந்து நம்ம குழந்தை எப்படிங்க அப்படி இப்படின்னு தப்பா பேசுறாங்க சொல்லுவாங்க.
நீங்கெல்லாம் எங்கேயும் போக மாட்டீங்களா வெளியெல்லாம்? கண்டினியூவா ஊர்ல மழை பெய்யறனால வீட்ல இருந்தே லைவ் போடுறவங்கள பார்த்து அவங்க கூட பேசிட்டு இருப்பீங்களா? லைவ் தான் முக்கியமா பார்ப்பீங்களோ?
காயத்துல கடலே இல்லை, எங்க மீன் பிடிப்பீங்க? முத்துராமன், காயத்தில கடல் இல்லை, காலை தான் இருக்குது. காலை வந்து அடக்கி புடிச்சிட்டு போங்க. ஆமா, இப்ப வந்து மழை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கும். சரி, எங்கேயும் வெளியெல்லாம் போயிடாதீங்க. அப்படியே மொபைல்ல லைவ் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு உட்காருங்க. அதான் பேசுறதுக்கு நிறைய பேர் லைவ்ல வருவாங்க, டைம் பாஸ் ஆகும். மீன் பிடிக்க போவீங்களா? சரி, அப்ப எங்களுக்கு மீன் கிடைக்குமா? அடடடா, அழகு மீனெல்லாம் கிடையாதுங்க. நானு முத்துராமன்.
கொஞ்சம் பேசுறது.
எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. என்ன சாப்பிடவே இல்லையா? சண்டே ஸ்பெஷல் அன்னைக்கு மட்டன், சிக்கன் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? லைவ் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சார் இதுவே டிரான்ஸ்போர்ட் வண்டி, இது ஏன் சார் செக் பண்ண போறீங்க?
பசங்க நலம், முத்துராமன் பசங்களாம் நலமா இருக்காங்க. அங்கே வீட்டில எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அவங்க அண்ணன் நலமா தான் இருக்காங்க. பொண்ணு பார்த்துருக்குன்னு சொன்னீங்க, பொண்ணு நலமா? உங்க வருங்கால மனைவி? என் தங்கை நலம். சரி சரி.
கேட்டதா சொல்லுங்க. கிவி ஹாய் கோவியா கீவியா கோபி டெஸ் கோபி டெஸ்.
ட்ரெஸ் எல்லாம் அது ஐடியில் அப்படி இதை
ஹாய் ஹாய் கோபி, நல்லா இருக்கிறீங்களா? என் அத்தை மகளே மதியம் என்ன உணவு? எங்கள் வீட்டில் மட்டன். அங்கே தங்கள் வீட்டில் என்ன செய்தீர்கள்? மட்டனா சிக்கனா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணீங்கன்னா அப்படியே லைக் போட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸ்க்ரீன் ரெண்டு டச் பண்ணுங்க, லைக் போடுங்க. புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா செம மழை, வெளியவே போக முடியாது அந்த மாதிரி இருக்குது. பார்த்து எல்லாம் பத்திரமா சேஃபாக வெளியே போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க லைவ்ல?
சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை ரெண்டு டச் பண்ணி லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காங்கேயம் ஜல்லிக்கட்டு உங்கள் ஊரில் நடக்குங்களா? ஆ நடக்கும், அழகுமலையில் நடக்கும். பக்கத்தில் காங்கேயத்தூர் வட்டம் இருந்தால் அழகுமலையில் வரீங்களா ஜல்லிக்கட்டுக்கு?
அந்த மெசேஜ் இதுல போய் ஆள் வையி, ஆள் மெசேஜ் வச்சாலும் எல்லாம் வரும்.
ம்.
உங்களுக்கு சாட் மெசேஜ் மட்டும்தான் வரும்.
உங்க ஊர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டரா? அவ்வளோ தூரமா நாங்க வரமாட்டோம். சரி வராதீங்க, அங்கேயே லைவ்ல பாருங்க. அங்க இருந்துட்டே
ம் ம்.
நீங்க லைவ்லயே பாத்துக்கோங்க, வர வேண்டாம். சரி பாருங்க, ரொம்ப thanks. என்னோட சேனலை பார்த்து நீங்க வந்து லைவ் பார்க்கறது, வீடியோ பார்க்கறது, அப்படியே எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் தெரியும். என்ன சொல்றது உங்ககிட்ட? லைவ்ல என்ன பேசணுமோ அதைத்தான் பேசுவாங்க. தெரியுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேச முடியுங்களா? கொழுந்தன் பிடிக்கலையா? கொழுந்தன் சொல்லுங்க.
என்ன சொல்றது?
எல்லாம் மழை பெய்யுது. ஆமாங்க, மழை இப்போ மழை இல்லை. ஒரே என்ன சொல்றது, குளிர் தான் ஜாஸ்தியா இருக்குது. நேத்துல ஃபுல்லா மழை பெஞ்சுது, இப்போ மழை இல்லை. காலையில இருந்து விறுவிறுப்பா இருக்குது. இந்த வீடியோக்கள் நாங்க கமெண்ட்ல எல்லாம் போடுவோம். கமெண்ட்ல போடுவீங்களா? எப்படி சுமதி?
கமெண்டெல்லாம் போடுவாங்களாமா.
போடட்டும். நல்லா பேசுறவங்க வருவாங்க. நல்லா பேசுனா பேசுவோம், மோசமா பேசுனா பேச மாட்டோம்.
முடியுது லைவ் மட்டும்.
நார்மலா பேசுனா பேசலாம்.
எழுபத்தேழு.
என்ன சுமதி நீ சொல்லலாம்.
ஆ சொல்லுங்க. கமெண்ட் படிக்க வச்சதான் படிக்கும்.
நீங்க நல்லா சாப்பிடுவீங்களா? ஏங்க சாப்பிட்ற மனுஷன்னு பிறந்தா எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்க நல்லா சாப்பிடுவீங்களா? அவங்க நல்லா சாப்பிடுவாங்களான்னு நல்லா கேட்கணும். சாப்பிடுவோம். மனுஷன் சாப்பிட்டாதானே நம்மளாம் வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும், உசுரோட இருக்க முடியும். இங்க வேற சா சூப்பரா சமைப்பேங்க. நல்லா சமைப்போம். எல்லாம் சமைக்க தெரியும்.
டவரே கிடைக்கல.
உங்களுக்கு என்ன பிடிக்கும் டிஷ்ல சாப்பிட்றதுக்கு? சத்திவர்தன், உங்களுக்கு என்ன பிடிக்கும் சமையல்ல? நீங்க சமைக்கிற மாதிரியே என்னை கேக்குறீங்க. நீங்க நல்லா சமைப்பீங்களா? நான் நல்லா சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணி பிடிக்குங்களா? மட்டனா, சிக்கனா, பீஃபா?
இருபது நிமிஷம் ஆக போகுது. அரை மணி நேரம் ஆச்சு சொல்லிக்கோ. செய்வேன் மட்டும்தான் தெரியும்.
செய்வேன். உங்களுக்கு சமைக்கலாம் தெரியும். உங்களுக்கு சமைக்க தெரியாதா? பொய் சொல்லாதீங்க. நீங்க கடல்ல மீன் பிடிக்க போறப்ப நீங்களா தான் சமைச்சு சாப்பிடுவீங்க. அது கூட சமைக்க தெரியாதுன்னு ஒரு பொய். அடுத்தவங்க சமைச்சாதான் நல்லா சாப்பிட முடியும். நம்மளே சமைச்சு சாப்பிட்றதா இருந்தா அது கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம வயிறா சாப்பிட முடியாது. யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிடலாம் வயிறார. ஓ, டேஸ்டா வேணுமா? ஆ, பிரியாணி நல்லா செய்வோம். பிரியாணி, தக்காளி சோறு, லெமன் சோறு, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பிரியாணி நல்லா செய்வோம். வேலை எக்ஸ்பிரஸ் இல்லை, எந்த வேலை செய்யறாங்க?
எலக்ட்ரீஷியன்.
அப்ப நீங்க மீன் பிடிக்க போறோம்னு சொன்னீங்க அப்பலையா? கடல்ல மீன் பிடிக்கிற போவோம், இப்ப மழை பெய்யறனால நாங்கெல்லாம் வீட்டுல இருக்கிறோம்னு சொன்னீங்களே.
தூண்டில் போட்டு மீன் மீன் விற்பாங்க.
ஆஹா.
மீன் பிடிக்க போக மாட்டீங்க மொத்தத்தில்.
எலக்ட்ரீஷியன் வேலை செய்வாங்க.
எலக்ட்ரிஷியன் எல்லா பக்கமும் போவீங்களா ஒர்க்குக்கு? இல்லை உங்கள் ஏரியா சைடு மட்டும்தான் எலக்ட்ரிஷியன் வேலை செய்வீங்களா?
ஆறு மணிக்கு. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான், அரை மணி நேரத்துக்கு.
அவங்க எலக்ட்ரிஷியன் வேலை செய்வாங்க. என்ன கப்பல் எலக்ட்ரிஷியன் வேலையா உங்களுக்கு?
எங்களுக்கு மீன் பிடிக்க எல்லாம் தெரியாதுங்க.
ம்.
எங்களுக்கு நீச்சல் தெரியாது.
நீச்சல் தெரியாதா? அப்ப படகுலயே உட்காந்துக்கோங்க. படகுல இல்ல கப்பல்ல. இல்ல வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் போறீங்களா? இல்ல கடல்ல இருக்கிற அந்த கப்பலுக்கு போறீங்களா? இங்க சொல்லுங்க.
ஓஹோ, நாங்கள்
நீங்க யூடியூப்ல தான் அதிகமா பேசுவீங்களா?
பேசுவோங்க.
நீங்க நீங்களும் அதே தான் செய்றீங்க. யூடியூப் லைவ்ல தான் தேடி போய் பேசுறீங்க.
நாங்களாம் யூடியூப்லேயே அதிகம்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படியெல்லாம் வீடியோஸ் போட மாட்டோம். ஒன்லி யூடியூப் மட்டும்தான். அதுல போடுறதில்ல. அதெல்லாம் ஓப்பனே பண்ணல. எங்க எட்டியெல்லாம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணவே இல்லை. யூடியூப் மட்டும்தான். போய் லைவ் பார்க்குறவங்க லைக் போடுங்கப்பா. பார்த்துட்டு ஸ்க்ரீன் ரெண்டு டச் பண்ணிட்டு போடுங்க.
அஞ்சு லைக்.
புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்.
யாராவது வாங்க, வந்து பேசுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் லைவ் பார்க்குறீங்க, சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
லைக் பண்ணுங்க. ஏழு பேர் பார்க்குறீங்க, ஏழு பேர் லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
நான் இப்போ ஒரு ஆள் தான் இருக்கிறேன்.
இல்லை, ஏழு பேர் பார்க்குறேன். ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்க. அது நான் தான், அது நான் தான் அந்த ஒரு ஆள். அவ்வளோதான், உனக்கு அரை மணி நேரம் டைம் முடிஞ்சுது. நாளைக்கு அரை மணி நேரம் போடு நைட்டு.
லைவ் நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. எனக்கு ஆஃப் அன் ஹவர் தான் டைம் லைவ் வர்றதுக்கு.
இன்னும் நாலு நிமிஷம்.
பாய், நாளைக்கு போடுறேன் லைவ்.
ம், டெய்லி அரை மணி நேரம் போட்டீங்கன்னாவே போதும். குளிருது சாமி.